இங்க பாருங்க அண்ணே, இங்க பாருங்க.
முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழில் எழுதி கொண்டிருக்கும் மிக பெரும் ஆளுமை அவர். தமிழில் நவீன கவிதையை வேறொரு தளத்திற்கு நகர்த்திய ஆளுமை யவனிகா ஸ்ரீராம் அவர்கள். அவருடைய விருதுக்கு கொடையாளராக அன்பு அண்ணன் பரசு முருகையன் இருக்கிறார். அவருக்கும் எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்கள்.
இங்க ஓவியம்.
பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார்.
அண்ணே இங்க பாருங்க அண்ணே.
கிடக்கட்டும் கழுதை என்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எழுதிய இந்த கவிதை தொகுப்பு மட்டுமல்ல, பல படைப்புகளை முன்வைத்து இந்த விருதுகள் வழங்கப்படுகிறது. சிறந்த சிறுகதை தொகுப்புக்காக செந்நிலம் என்கிற செந்நிலம் என்கிற நாவலுக்காக எழுத்தாளர் ஜெயராம்
அண்ணே இங்க பாருங்க அண்ணே.
ஐசத் பத்துராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அங்க போயிருங்க, அங்க போயிருங்க.
மேடம் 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 இங்க பாருங்க மேடம். மேடம்
தமிழ் சிறந்த நாவலுக்காக விருது பெறும் எழுத்தாளர் ஸ்ரீதர கணேசன் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார். எழுச்சி தமிழர் இலக்கிய விருதினை பெறுகிறார். அதனுடைய கொடையாளர் செல்வ புஷ்பலதா அவர்களை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அங்க அங்க போய் அவங்களுக்கு கொடையாளர் முன்னாடி அனுப்புங்க, முன்னாடி போயிடுங்க. அம்மா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். நமது ஐயா ஸ்ரீதர கணேசன் ஐயா அவர்களுடைய துணைவியாரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அம்மா அம்மா இங்க பாருங்கம்மா. அம்மா இங்க பாருங்க.
ஸ்ரீதர கணேசன் ஐயா அவர்களை எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார். எழுச்சி பேராசிரியர் ஆ ராமசாமி அவர்கள் அல்புனைவு இலக்கியத்திற்காக விருது பெறுகிறார். அதற்கான கொடையாளர் வல்லபடுகை பழனிசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
இங்க பாருங்க மேடம். சார் ஐயா இங்க பாருங்க. ஐயா இங்க பாருங்க.
திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகிற பேராசிரியர், நிறப்பிரிகை காலம் தொட்டு கட்டுரைகளை எழுதி வருகிற
அண்ணா இங்க பாருங்க.
வரலாற்று சிறப்புமிக்க எழுத்தாளர். இன்று வரை அவருடைய கட்டுரை கட்டுரைகள் ஆழ்ந்த கருத்துரு வளத்தையும் சமூக விடுதலையை கொண்டிருப்பவை தெரிவித்துக் கொள்கின்றோம். புதிய மாதவி எழுத்தாளர் புதிய மாதவி மும்பையில் இருந்து வருகை தந்திருக்கின்ற புதிய மாதவி அவர்களுக்கு சிறந்த பெண்ணெழுத்து விருதினை எழுச்சி தமிழர் அவர்கள் அளிக்கிறார்கள். அதனுடைய கொடையாளர் சிதம்பரம் அன்பு ராஜராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர் புதிய மாதவி மும்பையில் வாழும் ஐந்தாம் தலைமுறை தமிழர். அவர் கவிதைகள், கட்டுரை, சிறுகதைகள், நாவல் என தனது பங்களிப்பை தமிழ் எழுச்சி தமிழர் இலக்கிய விருதுகள் இலக்கிய விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார். அம்மா அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய கொடையாளர் அண்ணன் சிதம்பரம் ராஜராஜன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக சிறந்த பௌத்த எழுத்திற்கான விருதினை முனைவர் ப ஜம்புலிங்கம் ஐயா அவர்கள் பெறுகிறார்கள். அதனுடைய கொடையாளர் இரா அகிலன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பாடல்கள், கவிதைகள் இவைகளையெல்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். தமிழக அரசின் தகைசால் தமிழர் விருதினை பெற்ற அகிலன் என்ன நினைக்கிறீங்க?
அண்ணா இங்க பாருங்க.
முனைவர் ப ஜம்புலிங்கம் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் சிறந்த பௌத்த எழுத்துக்கான விருதினை பெறுகிறார். அதனுடைய கொடையாளர் நெய்வேலி அகிலன் அவர்களை எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அம்மா இங்க பாருங்க.
குழந்தை நல செயல்பாட்டாளர் ஐயா அவர்கள் தமிழகம் முழுக்க குழந்தைகளுக்காக கதைகளின் மூலம் நன்னெறிகளை போதித்து வருகிற ஆற்றலாளர், அதிகமான சிறுவர்களின் கதைகளை எழுதி பெருமைக்குரியவர் நம்முடைய நீதிபதி ஐயா அவர்களுக்கு எழுச்சி தமிழர் இலக்கிய விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அதனுடைய கொடையாளர் ரா ஷானவாஸ் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் அவர்களுக்கு நமது மாநகரத்தாய் எழுச்சி தமிழர் இலக்கிய விருதினை ப்ளூ ஸ்டார் திரைப்படம் பெறுகிறது.
அம்மா இங்க பாருங்க.
அதனுடைய கொடையாளர் மு வெற்றி கொண்டான் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவருக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார்.
கேமரா பாருங்க. தோழர் இங்க பாருங்க.
அரக்கோணத்தை சேர்ந்தவர். கிரிக்கெட் விளையாட்டில் இருக்கும் நுண் அரசியலை, அதில் உள்ள ஆதிக்க சாதிய கூறுகளை திரையாக்கி ஒரு கதைக்களத்தினை உருவாக்கி தந்திருப்பவர்.
இங்க பாருங்க. இங்க பாருங்க.
ஆண்டில் சிறந்த இயக்குனர் விருதை பராரி படம் மூலம் பராரி திரைப்படம் மூலம் எழில் பெரியவேலி அவர்கள் பெறுகிறார். அவருக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் எழுச்சி தமிழர் இலக்கிய விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார். அதற்கான கொடையாளர் விடுதலை கலை இலக்கிய பேரவையின் மாநில துணைச் செயலாளர் நீலம் கா கனியமுதன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவருக்கு
நாங்க பாருங்க. தோழர்
எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கின்றார்.
அண்ணா இங்க.
அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். அடுத்ததாக எழுச்சி தமிழர் இளவந்திகை விருது என்கிற விருதினை நமது அமைப்பு செயலாளர் ஐயா தி இளமாறன் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அதனுடைய கொடையாளர் சா சக்திகிரி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
நாங்க பாருங்க. கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
இயக்க பாடல்களில் தலைவரை பற்றி ஐந்து ஆறு நூல்களை நமது ஐயா அவர்கள் தந்திருக்கிறார்கள். தியாகத்தின் வடிவம் திருமா, வெற்றி திருமக வெற்றி திருமகன் திருமாவளவன் மாண்புகள், நீதியின் குரல், திருமா வாசகம், எழுச்சி நாயகன். இரண்டாயிரத்தி ஐந்து வரை இயக்க மாநாட்டு கவியரங்கங்களில் தொடர்ந்து பங்காற்றியவர்.